அன்பார்ந்த எனது ரசிக பெருமக்களே, நண்பர்களே, இந்த வீடியோவில் தான் அந்த தாடி மீசையோட இது கடைசி வீடியோ. அதுக்கப்புறம் இன்னும் ரெண்டு மூணு நாளில் திருப்பதி போய் எல்லாத்தையும் எடுத்துக்கிட்டு வந்துடலான்னு இருக்கேன் சாமிக்கு. அதனால் இந்த கொடுவா மீசை, மச்சான் மீசை வீச்சருவா மச்சினி எல்லாம் மயங்கிருவா அப்படின்னு வச்சுருக்குறோம். எந்த மச்சினியும் மயங்கலை. சரி, இப்போ let us go into the video. First topic என்ன டாபிக் இன்றைக்கின்னா, ஆவிகள் ஒளி உடம்பால் ஆனதா? ரொம்ப இன்ட்ரெஸ்டிங்கான சப்ஜெக்ட்டுங்க. ஆவிகள் ஒளி உடம்பால் ஆனதா அப்படின்னு ஒரு சந்தேகம். ஆனால் எல்லா இதுலேயும் மீடியாவில், சினிமாவில், யூடியூப்பில் ஆவி உலக ஆராய்ச்சியாளர்கள் எல்லாருமே என்ன சொல்கிறாங்கன்னா, மனிதன் இறந்ததுக்கப்புறம் ஆவி ஆகிட்டா அப்படி ஒளி உடம்பு. இப்போ சிசிடிவி கேமராவில் அந்த பேயை பிடிச்சேன், இந்த ஆவியை பிடிச்சேன்னுலாம் நீங்கள் பார்த்துருப்பீங்க. அதில் ஆவி எப்படி காமிக்கிறாங்கன்னா, அப்படி வெள்ளையாக ஒரு உருவம். பெண்ணுன்னா முடியை வச்சு க கூந்தலை வச்சு தெரிஞ்சுக்கலாம், ஆணுன்னா கூந்தல் இருக்காது, அவ்வளோதான். முகம்லாம் அப்படி தேய்ச்சி விட்ட மாதிரி ஒரு புகை மாதிரி காமிக்குது. ஆராய்ச்சி ஆவி உலக ஆராய்ச்சியாளர்கள், மேற்கத்திய ஆராய்ச்சியாளர்கள் எல்லாருமே என்னன்னா, it is a luminous body, luminous பண்ணால் ஒளியால் ஆனது அப்படின்னு சொல்கிறாங்க. எனக்கு இதில் ஒரு டவுட் ரொம்ப நாளாக இருந்துச்சு. என்ன டவுட்னா, இந்த வீடியோ ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள். இந்த வீடியோவில் நான் வந்து எனக்கு கிடைக்கின்ற தகவல்கள் எல்லாம் படித்து அறிந்து கொண்ட தகவல்களை வைத்து நான் பேசுவதில்லை. மேலிருந்து எனக்கு வருவதை வைத்து தான் நான் பேசுகிறேன். அதை நம்பலாம் நீங்கள். ஏன்னு கேட்டிங்கன்னா, அங்கேருந்து வருது எனக்கு. எப்படா வருது அதெல்லாம் வேண்டாம், அது ஆராய்ச்சிக்கு உட்படுத்த வேண்டாம், அது இன்னொரு நாளைக்கு பார்ப்போம். சொல்ல வேண்டிய நேரம் டைம் வந்தால் சொல்கிறேன். எல்லாரும் ஆவியை பிடிச்ச சிசிடிவி கேமராவில் பிடிச்சிருக்கேன்பாங்க. பெரிய பெரிய ஐரோப்பியா இது மேற்கத்திய ஆராய்ச்சியாளர்கள்லாம் ஆவியை நான் படம் பிடிச்சிருக்கேன்னு சொல்லிலாம் வரும். பார்த்தீங்கன்னா அதில் எல்லாம் பார்த்தீங்கன்னா அப்படியே ஒரு சில் அவுட் மாதிரி வெள்ளை கலரில் ஒரு உருவம் தெரியும், அவ்வளோதான். ஆனால் நானும் ஃபோட்டோ பிடிச்சிருக்கேன். என்ன கலர் கலர்ஃபுல். நான் பிடிச்சது இந்த ஐயாயிரம் ரூபா உள்ள செல்ஃபோன் கேமராவில் பிக்சல் கம்மியாக உள்ளதில். என்கிட்ட மட்டும் இந்த டிஎஸ்எல்ஆர் கேமரா வந்து நின்று அப்படியே ஒரிஜினல் உருவத்தையும் எடுத்து, ஒரிஜினல் உருவமாக இருக்குது அது. அந்த கேமராவில் வந்தது அவ்வளோ பெரிய ஆச்சரியம். ஈஸ்வன் கலர். அது வேண்டாம், அதையெல்லாம் இப்பொழுது வெளியிடுவதற்கு எனக்கு அனுமதி இல்லை.
இப்போ இந்த luminous body, ஒளி உடம்பு அப்படிங்கிறது எனக்கு ஒரு சந்தேகம் வந்துச்சு. சரி, இது என்ன சப்ஜெக்ட், ஒளி உடம்பை பற்றி எல்லாம் பேசிக்கிட்டு எங்களுக்கெல்லாம் தேவையாதெல்லாம் நல்லாவே பேச மாட்டேன் அப்படின்னா, ஒவ்வொரு அது ஐம்பது வயது கடந்தவர்களாக இருந்தாலும் சரி, இருபது வயது வாலிபராக இருந்தாலும் சரி, எல்லாருக்கும் ஒரு அடிப்படை ஒரு நம்பிக்கை, நம்பிக்கை மட்டும் இல்லை, ஒரு உண்மை. இதை தெரிஞ்சுக்கணும். என்னென்னா, நாம் இறந்ததுக்கப்புறம் ஒரு வாழ்வு உண்டு. இந்த பாடி எரிச்சிடுறாங்க அல்லது புதைச்சிடுறாங்க, அழுகி போய் மண்ணோட மண்ணாக மக்கி போகுது. அதோடு அல்லாமல் இந்த பாடிக்கு அப்புறமும், நம்ம பாடி விட்டதுக்கப்புறமும் we are living. அந்த உண்மை எல்லாரும் இருபது வயசுலேயே புரிஞ்சுக்கிட்டா நிறைய பேர் நல்லவனாக மாறிடுவீங்க. நல்லவனாக மாறுறதுக்கு மூணு டீ வேணுங்க. கடையில் உள்ள டீ இல்லை, க்ரீன் டீ இல்லை, மூலிகை டீ இல்லை. மூணு டீ: சின்சியாரிட்டி, பங்க்சுவாலிட்டி, மொராலிட்டி. இந்த மூணு வேணும். இது எனக்கு இருந்துச்சா அப்படின்னா, என்கிட்ட பிறவியிலிருந்தே சின்சியாரிட்டியும் பங்க்சுவாலிட்டியும் இருந்தது, இருக்குது இப்பயும். அது அப்போலேருந்து சின்ன பிள்ளைலேருந்து சின்சியாரிட்டி, எந்த ஒரு செயலை எடுத்துக்கிட்டாலும் நான் வந்து ரொம்ப சின்சியராக செய்வேன், அக்கறையோடு செய்வேன். அது மாதிரி ஒரு இடத்துல ஒருத்தருக்கு இங்கே வர்றேன், இத்தனை மணிக்கு வர்றேன், அத்தனை மணிக்கு போயிடுவேன், இந்த இது செஞ்சு தரேன்னா செஞ்சு தந்துடுவேன். The punctuality is very important. அதில் நம்மளுக்கும் இந்தியர்களுக்கும் ரொம்ப தூரம். அடுத்து மொராலிட்டி, அது எனக்கு ஆரம்பத்தில் இல்லை, வாலிபபுரத்தில் சுத்தமாக இல்லை. மொராலிட்டியில் ரெண்டு வகை இருக்குது. என்னடா ஆவிக்கு வந்துட்டு இங்கே போகிறேன்னு நினைக்காதீங்க, வருவேன், அதுக்கு அதுக்கும் கனெக்ஷன் இருக்குது. மொராலிட்டியில் ரெண்டு வகை, ஃபிசிக்கல் மொராலிட்டி, மென்டல் மொராலிட்டி. அது என்னடா அது அப்படின்னா, ஃபிசிக்கல் மொராலிட்டினா ஃபிசிக்கலாக ஒழுக்கத்தோடு இருப்பது, உடம்பு ரீதியாக புகைப்பிடிக்காது இருப்பது, மது அருந்தாது இருப்பது, என்ன செக்ஸ் எல்லாம் அது இல்லிசிட் கனெக்ஷன்ஸ், இல்லீகல் செக்ஸ் எல்லாம் இல்லாமல் இருக்கிறது, இது ஃபிசிக்கல் மொராலிட்டி. மென்டல் மொராலிட்டிங்கிறது மனதாலும், அதில் மென்டல் மட்டும் நிறைய வந்துடுது. ஒழுக்கங்கும் பொழுது பொறா இழுக்கு ஆ இழுக்கு அவாறு, நான் பொறாமைன்னு திருவள்ளுவர் சொல்லலை, அழுக்காறு அழு ஒரு அதுக்கு அதிகாரமே இருக்குது. பொறாமைப்படக்கூடாதுங்கிறதுக்கு, கெட்டெண்ணம் நினைக்கக்கூடாது, அடுத்தவங்களுக்கு உதவி செய்யணும் அல்லது உதவி உபத்திரமாக இருக்கக்கூடாது, மனதாலும் தீங்கு நினைக்கக்கூடாது, பிறன்மனை நாடக்கூடாது, பிறர் பொருளுக்கு ஆசைப்படக்கூடாது, பேராசை கொள்ளக்கூடாது. இதுபோல் மொராலிட்டிஸ். அந்த மொராலிட்டிஸ் இருக்கான்னா மென்டல் மொராலிட்டி பெரும்பாலும் நம்மள்கிட்ட ஃபிஃப்டி பர்சன்ட் இருந்தாலே பெருசு.
இந்த மொராலிட்டியில் மென்டல் மொராலிட்டி இல்லைன்னா கூட ஃபிசிக்கல் மொராலிட்டி இருக்குது அப்படின்னா அது கட்டாயத்தினால சோஷியல் ஸ்ட்ரக்சரில் உள்ள laws, social laws and our manmade laws, அந்த லாஸ் இருக்குது, போலீஸ் இருக்குது, அது இருக்குது. அதனால நம்ம வந்து ஃபிசிக்கல் மொராலிட்டியும் ஓரளவுக்கு கடைப்பிடிக்கிறோம். இல்லைண்டா மனுஷன் மிருகமாக ஆகிடுவான். அதனால் நீங்கள் வந்து மூணு மொராலிட்டி சிறந்த மனிதனாக இருக்குன்னா மூணு டி, சின்சியாரிட்டி, பங்க்சுவாலிட்டி, மொராலிட்டி, இந்த மூணு இருக்கணும். இப்போ இது மூணு எனக்கு இருக்கான்னா நிச்சயமாக இருக்கிறது. இப்பொழுது மென்டல் மொராலிட்டி ஓரளவுக்கு கொண்டு வந்துட்டேன். ஃபிசிக்கல் மொராலிட்டி கொஞ்சம் கொஞ்சம் காலமாக ஃபாலோ பண்ணிட்டு வர்றேன். மென்டல் மொராலிட்டியில் இப்போ ஓரளவுக்கு கிட்டத்தட்ட நைன்ட்டி பர்சன்ட் வந்துட்டேன். அது காரணமே அதுதான். சரி, அதுக்கு வருவோம். இப்போ இந்த கேள்வியை நான் கேட்டேன் எதுக்குன்னா, இதெல்லாம் கற்றுக்கணும், நீங்கள் தெரிஞ்சுக்கணும். அதாவது இருபது வயசுலேயே மனுஷன் இந்த மூணு மொராலிட்டியும் வந்துருச்சுன்னா சமுதாயம் நல்லா இருக்குங்கிற நல்ல நோக்கத்தோடு இதை சொல்கிறேன். அதுக்கு இறந்ததுக்கப்புறம் ஒரு வாழ்க்கை இருக்குன்னா மனுஷன் பொறாமப்பட மாட்டான், பேராசைப்பட மாட்டான். மென்டல் மொராலிட்டியும் வந்துடும், ஃபிசிக்கல் மொராலிட்டியும் வந்துருங்க. இதை விட நல்ல லைஃப் உனக்கு இருக்குது, இங்கே நல்லா ஒழுங்காக வாழ்ந்தீங்கன்னா, இந்த மூணு டீயோட வாழ்ந்தீங்கன்னா அங்கே இதை விட பெரிய வாழ்க்கை இருக்குங்கிறது ஒரு நம்பிக்கை எனக்கு. நம்பிக்கை மட்டும் இல்லை, ப்ரூவ் பண்ணப்பட்டது. அது அடுத்தது பார்த்துக்குவோம். இந்த லுமினஸ் பாடிக்கு வரோம். ஒருத்தர் சொல்கிறாரு லுமினஸ் பாடி எல்லாம் ஒளி உடம்பு அப்படிங்கும்போது, என்னய்யா இங்கே வந்து இன்னொரு உலகத்துக்கு போ போகிற வாழ்க்கை இருக்குது, அது இதை விட நல்ல பே நல்ல சுகபோக வாழ்க்கை, சொர்க்கலோக போகங்கள் இருக்குது, அதனால் இந்த இந்த பிறவியில் அதெல்லாம் செய்யாத, தப்பு தண்டா பண்ணாத அப்படின்னு சொல்கிறீங்கன்னா, அந்த லோகத்தில் இருக்குன்னா எல்லாம் ஒளி உடம்பாக தானே இருக்குது, என்னத்த சுகம் கிடைக்க போகுது சொர்க்கலோகத்தில்? போகலோகம் என்று சொல்லக்கூடிய சொர்க்கலோகமோ அல்லது இன்பலோகம் அதுன்னு சொல்கிற இடத்துலலாம் என்ன சுகம் கிடைக்க போகுது? இப்போ நான் மனுஷன் இருக்கேன், ஒரு குழந்தை, அழகான குழந்தை எடுத்து கொஞ்சம்னா அது நல்லா சதை குட்டியாக கொழு கொழுன்னு இருந்தால் தானே கண்ணத்தை பிடிச்சி மூணு குச்சி ஒரு முத்தி கொடுக்க ஆசையாக இருக்குது, கட்டி பிடிக்க. குழந்தைய வச்சு சொல்கிறேன். உங்கள் காதலையும் எடுத்துங்க, காதலையும் அப்படி இருந்தால் தானே உங்களுக்கு இதாக இருக்கும். காதில் புடு ஒல்லி ஒல்லி குச்சி மாதிரி இப்படி ஒன்றுமே இல்லாமல் இப்படி கிடந்தா நோ ரசனை இல்லைங்களா? அப்போது இந்த physical body, the flesh and blood with bones, அது இருக்கிற இந்த அந்த ஸ்தூல உடம்பு இருந்தால் தானே இன்பங்கள்லாம் உங்களுக்கு கிடைக்குது. இந்த ஸ்தூல நாக்கு இருந்தால் தானே ருசிக்க முடியுது. இந்த ஸ்தூல கன்று இருக்குதுன்னு அழகழகான காட்சிகளை பார்க்க முடியுது. luminous பாடி, ஒளி உடம்பு, ஒளி உடம்பில் நீ வாழ்வாய்னா என்ன இன்பத்தை நீ அனுபவிக்க போகிறாய்? என்ன கேரண்டி? என்ன இருபது வயசுலேயே ஒழுங்கா மூணு டீயோட ஒழுங்கா இருங்கிறியா, அங்கே போனால் இதை விட பெருசாக இருக்கிற, அது என்ன guarantee? I ask this questions to my seniors in the about.
கொஞ்சம் இங்கிலீஷில் சொல்லிட்டேன்னா, மேலே உள்ளவங்கள்ட்ட கேட்டேன், என்ன கேரண்டியாக இருக்குது நாங்கள் வந்தால் நல்லா இருப்பேங்கிறதுக்கு, எனக்கு இந்த சொர்க்கலோக சுகம்லாம் கிடைக்கிறது என்ன கேரண்டின்னு. They showed, they proved. I asked this question when I went to my bed at about ten thirty. பத்து பத்தரை மணிக்கு நான் பெட்டில் மெத்தையில் தரையில் உட்காந்துக்கிட்டு இந்த கொஸ்டினை asked to my elders, my guiding spirit. I got an answer. Not only a vocal answer, oral answer இல்லை, எக்ஸ்பெரிமெண்டலாக ஒரு எக்ஸ்பீரியன்ஸான ஒரு இது க எனக்கு கிடைச்சிது. I can touch and feel the body of the supernatural being. மனிதனாக இல்லாமல், இந்த ஸ்தூல உடம்பாக இல்லாமல், ஆவிங்கிறீங்க, பிசாசுங்கிறீங்க, மோகினிங்கிறீங்க, சித்தர்கள் வர்றாங்கன்றீங்க, அப்படி தெய்வங்கள் வருதுங்கிறாங்க அப்படின்லாம் சொல்கிறோம்ல, அந்த போல் அந்த லோகத்து ஒரு கிரியேச்சர்னு வச்சுங்க, ஹியூமன்னு சொல்ல, மனுஷன் சொல்லக்கூடாது, ஒரு ஆத்மான்னு வச்சுங்க. அந்த ஆத்மாவை I can touch and feel with my own physical body. அந்த கேட்ட கேள்வி உடனே பத்தரை மணிக்கு இப்போ கேட்குறேன், விடியாத்தில் மூன்றரை மணிக்கு எனக்கு பதில் கிடைக்குது. அலறிட்டேன் அப்படியே. அப்படியே எனக்கு அப்புறம் தூக்கம் வரல. நீங்கள் இதை இதே ஒரு அனுபவத்தை ஒரு யோகியின் சுயசரிதைங்கிற ஒரு புக்கு எழுதியிருக்கார் யோகானந்த பரமஹம்சர். அவர் வந்து இமயமலை பாபாஜி இருக்கார்ல, ரஜினி கும்பிடுவார், அவருடைய சிஷ்யர் தான், அவர் வழிவந்த சிஷ்யர். அவர் தன்னோட அனுபவ புக்கில் எழுதியிருக்கிறாரு. அவருடைய நெக்ஸ்ட் சீனியர் குருஜி யுக்தேஸ்வர்ஜின்னு, அவரை வந்து பாம்பேயில் ஒரு ஹோட்டலில் தங்கியிருக்கும் பொழுது அவர் இறந்துட்டார். யுக்தேஸ்வர்ஜி முக்தி அடைஞ்சிட்டார், இறந்துட்டார்னு சொல்லக்கூடாது, முக்தி அடைஞ்சிட்டார். அவர் திரும்பவும் அந்த ரூமில் அவருக்கு காட்சி கொடுக்குறாரு. உடனே இவர் போய் அவரை கட்டி பிடிக்கிறாரு. ஆ என் குருவே அப்படின்னு போய் கட்டி பிடிக்கும்போது he felt as a physical body with its warm and smell. He smelled, he smelt as he was alive. When he was alive, how he was felt and smelt, the same feeling he got. He felt and smelt the physical body of his Guruji. என்ன குருவே, எனக்கு நம்பவே முடியல, நீங்க தானா அது, இது luminous பாடியான்னு கேட்குறாரு. No, it is a physical body. வேணா கிள்ளி போகிற ரத்தம் வரும் அப்படிங்கிறாரு. சூடு, அதே சூடு, அதே வாசனை. அவர் இந்த சன்னியாசிகளுக்கு இந்த காவி உடையில ஒரு வா வாடை வரும் பாருங்க, அந்த ஜவ்வாது மாதிரி அந்த வாடை எல்லாமே ஃபீல் பண்ணுறாரு. ஹீட், அந்த வார்ம்னஸ், பாடி ஹீட்டையும் ஃபீல் பண்ணுறாரு. எப்படி இது சாத்தியம்னு? I have reconstructed with my own atoms என்னுடைய இறந்து போன அணுக்களை நீ மணலில் புதைத்தாய் அல்லவா, அதிலிருந்து அதே அணுக்களை எடுத்து திரும்ப ரீகன்ஸ்ட்ரக்ஷன், திரும்ப கட்டமைச்சு வந்து முன்னாடி நிற்கிறேன்னார். அதை போன்ற உணர்வை I got. அப்போ லுமினஸ் பாடின்னு எல்லாருமே சொல்கிறாங்களே, அது உண்மையா அப்படின்னா அதையும் ஒரு தடவை கேட்டேன். இது லுமினஸ் பாடி எல்லாரும் ஒளி உடம்பு ஒளி உடம்புங்கிறாங்களே, அது உண்மையான்னு. நோ, ஒளி உடம்பு அல்ல. உங்கள் பூமியில் உள்ள மனிதர்களுக்கு அப்படி தெரிய தெரிகிறது, காட்சி கிடைக்கின்றது. நாங்கள் அதுபோல் இல்லை என்று பதில் கிடைத்தது எனக்கு. நாங்கள் உண்மையில் உங்களைப் போலவே இருக்கிறோம் அப்படின்ட்டு. என்னடா அது, அப்போ உங்களை கிளீனாக ரத்தம் வருமா? சிரிச்சாங்க. சரி, அது இல்லை. அப்போ லுமினஸ் பாடி தானே. ஒரு குழந்தை இருக்குது, மனித குழந்தை, அது நல்லா கொழு கொழுன்னு இருக்கும். கட்டி அணைக்கும் போது நமக்கு ஒரு சுகமாக இருக்கும், ஐயா அண்ணான்னு கொஞ்சிரும். அந்த குழந்தைய அப்படி கட்டி அணைக்கும் போது luminous பாடி, ஒளி உடம்பு, ஒன்றுமே இல்லாமல் போயிடுச்சு. என்ன சுகம் இருக்கும் அந்த குழந்தைய கொஞ்சிறதுல அப்படிங்கும்போது, இல்லை, அப்படி இல்லை. உங்களுடைய உலகம் மூணு பரிமாணம், எங்களுடையது பல பரிமாணம். எங்கள் பரிணம் பரி பரிமாணத்தில் இந்த ரியல் டச், ரியல் ஃபீலிங்ஸ் இருக்குது. உங்களுக்கு நீங்கள் உங்கள் கண்ணில் காட்சியாக படும் பொழுது உங்கள் கண்ணுக்கு அவ்வளோதான் பவர், உங்கள் கேமராவுக்கு அவ்வளோதான் பவர், அப்படி தெரிகிறது அவ்வளோதான். அதை வச்சுக்கிட்டு அதுவே உண்மைன்னு நினச்சக்கூடாது அப்படின்னு சொன்னாங்க. அப்போது எனக்கு ஒரு சந்தேகம் வந்துச்சு. சரி, மணி எத்தனை? பதினாலு நிமிஷம் பேசியிருக்கேன், இன்னொரு பத்து நிமிஷம் பேசலாம்னு நினைக்கிறேன். சுருக்கமாக முடிக்க முடியல எந்த சப்ஜெக்டையும், ஏன்னா ரொம்ப விளக்கமாக போகக்கூடிய சப்ஜெக்ட் இதெல்லாம். ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள், கொஞ்சம் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், பெல் பட்டன் அமுக்குங்க, ஸ்கிப் பண்ணாமல் கொஞ்சம் பொறுமையாக பாருங்கள். அப்போ நான் கேட்குறேன், எது உண்மை? அதுக்கு இங்கு இருப்பது உங்களை பொறுத்தவரை உண்மை, அங்கு இருப்பது எங்களை பொறுத்தவரை உண்மை. இது நல்லா இருக்கு இந்த பதில், எல்லாரும் சொல்லலாம் தான், இது நிரூபிக்கணும்ல. அப்படிங்கும்போது அங்கிருந்து நாங்கள் பார்க்கும்போது இது பொய், இங்கிருந்து பார்க்கும்போது அது உங்களுக்கு நாங்கள் இருப்பது பொய் மாதிரி தெரியும். இது எப்படி விளக்குங்க? விளக்குனாங்க. நீங்கள் இப்போ ஸ்தூல உடம்புல இருக்கீங்க. அவங்க சொன்னதை இப்போ நான் உங்களுக்கு சொல்கிறேன். இப்போ நான் உங்களுக்கு போதிக்கிற மாதிரி உங்கள் கண் இருக்குது, இந்த கண்ணில் கண்ணு பார்க்குதா நீங்கள் பார்க்குறீங்களா சொல்லுங்கள்? கண்ணு பார்க்குதா நீங்கள் பார்க்குறீங்களா சொல்லுங்கள்? கண்ணு பார்க்குதா நீங்கள் பார்க்குறீங்களா? ஒரு கால் வந்துக்கிட்டு இருக்கு, அதை நான் ஆஃப் பண்ணாமல் மறந்துட்டேன், அதை நிறுத்திடுவோம். சைலன்ஸில் போட்டேன்.
சாரி நண்பர்களே. இப்போது கண்ணை பற்றி பேசிக்கிட்டு இருந்தோம். கண்ணு பார்க்குதா, நீங்கள் பார்க்குறீங்களா? கண்ணு பார்க்குதுன்னா உங்கள் கண்ணை எடுத்து வெளில வச்சா உயிரோட கொஞ்ச நாள் இருக்கும். அப்போ அது பார்க்கணும்ல? இல்லை. கண் எப்படி பார்க்கணும்? கண் is only a biological camera. சதையாலான சதை பிண்டத்தாலான ஒரு கேமரா. கண்ணுக்கு பின்னாடி விழித்திரை இருக்குது, படிச்சிருப்பீங்க பள்ளிக்கூடத்துலேயே. அந்த விழித்திரையில் பார்க்குற பிம்பம் தலைகீழாக விழும். கேமராலே அப்படி தான். அந்த விழித்திரையில் தலைகீழாக விழுகிற பிம்பத்தை பின்னாடி இருக்கிற ஆப்டிக்கல் நர்வ்ஸ், பார்வை நரம்புகள், அது சிக்னல்ஸாக எடுத்துகிட்டு போய் இங்கே பின்பக்கம் இருக்கிற ஆப்டிக்கல் ரீஜன் இங்கே பார்க்குறது, இந்த பின்பக்கம் தான் இருக்குது. அதனால் போய் போட்டி அடிச்சுன்னா மயக்கம் வந்துடும், கண்ணு தெரியாமல் போயிடும். இங்கே உள்ள மூளையில் போய் அந்த சிக்னல்ஸை கொடுத்தோன்னே மூளை அதை என்ன பண்ணுதுன்னா டீகோட் பண்ணுது. டீகோட் பண்ணதை உள்ளே இருக்கிற நாம் பார்க்கிறோம். நாம் என்பது மனம். அந்த மனத்தில் உள்ள மனக்கண் பார்க்கிறது. அதைத்தான் வேதாந்தத்தில் யோக சூத்திரத்தில் புறக்கரணம் அகக்கரணம் சொல்லுவாங்க. புறக்கரணம் கண்ணு, அகக்கரணம் மனக்கண்ணு. இது ஸ்தூலக்கண். அப்போது அந்த மனக்கண்ணில் தான் பார்க்குது. அந்த மனக்கண்ணாக நீங்கள் இருக்கிறீங்க. உங்கள் மனக்கண்ணில் இந்த பஞ்ச இந்திரியங்களும் இருக்குது. கண், காது, வா வாய், மூக்கு, மெய் இதெல்லாம் இருக்குது. அதுதான் அங்கே தான் நீங்கள் உணர்றீங்க. அப்போ நீங்கள் டைரெக்டாக எந்த காட்சியும் பார்க்கல. இப்போ ஒரு பொருளை பார்க்குறீங்க, இப்போ என்ன பார்க்குறீங்க, இந்த வீடியோ பார்க்குறீங்கன்னா டைரெக்டாக நீங்கள் பார்க்கவே இல்லை. இந்த விழித்திரையில் உள்ள பிம்பத்தை தான் பார்க்குறீங்க. எப்படி வீடியோ காலில் ஒரு போட்டோம்னா அந்த வீடியோ காலில் பா பார்க்கும்போது வீடியோ காலில் தெ தெரிகிற நபரை நீங்கள் டைரெக்டாக பார்க்குறீங்க. அவர் எங்கேயோ இருக்கிறாரு, அவர் வர்ற அந்த ஸ்க்ரீனில் தெரியறதை நீங்கள் பார்க்குறீங்க. இப்போ என்ன நீங்கள் டைரெக்டாக பார்க்குறீங்க, உங்கள் ஸ்க்ரீனில் தெரியறதை பார்க்குறீங்க. நான் டைரெக்டாக இருக்கேன், ஆனால் இப்படி தான் இருக்கேன், அவ்வளோதான். அதுக்கு கேரண்டி இருக்குது. அதே போல் இப்போ அமெ ஒரு சினிமா பார்க்குறீங்க, அமெரிக்கா காட்டுறான், ஏன் என்ன அமெரிக்கா காட்டுறான்டா, சுற்றி அமெரிக்கா பார்த்த மாதிரி இருக்குடா, வாடா, ஏன் அங்கே நாயக்கரா நீர்வீழ்ச்சி காமிக்கிறான்டா, அப்படி என்னமா விழுங்குற அப்படின்னு பார்க்குறீங்க, அவ்வளோதான். ஆனால் நீங்கள் நேராக ஒன்ஸ் ஒரு சம்டைம் நீங்கள் உங்களுக்கு வாய்ப்பு கிடைச்ச அதே தான் நீங்கள் அமெரிக்கா போய் நயாகரா ஃபால்ஸை பார்க்குறீங்க, அங்கே போய் ஒரு குளியலும் போடுறீங்க. அந்த அனுபவம் உண்மையா? சினிமாவில் நீங்கள் நயாகராவை பார்க்குற அனுபவம் உண்மையா? எது? நேராக போகிறது அனுபவம். ஏன்னா you get a direct experience, நேரடியாக பார்க்குறீங்க அப்படின்னு நம்ம சொல்கிறோம், அவ்வளோதான். ஆனால் உண்மையாக டீப்பாக திங்க் பண்ணால் சைக்கலாஜிக்கலாகவும் என்ன பயாலாஜிக்கலாக உள்ளே போனீங்கன்னா டாக்டர்ஸ்ன்னு சொல்லுவாங்க, we never see an optical, never see anything directly. எதையும் நம்ம டைரெக்டாக பார்க்குறதே இல்லை. We just see the Image on the retina, விழித்திரை, விழித்திரையில் விழுகிறது தான் நம்ம பார்க்குறோம். அப்போ we are seeing only the images of this world, not the real world, இல்லையா? அப்போது அதே போல தான் உங்களுடைய இந்த பாடி எக்ஸ்பீரியன்ஸ் எதுவுமே, ஒருத்தர் என்னை தொடுறாருன்னா, ஒரு குழந்தைய கட்டி பிடிக்கிறேன்னா நான் டைரெக்டாக தொடலை, அந்த குழந்தைய கட்டி பிடிச்சா அது அதுக்கிட்ட இருக்கிற அந்த சாஃப்ட்னஸ், அந்த கொழு கொழுனஸ், அது எங்கே வருது? நர்வ்ஸ், இங்கே உணர்வு நரம்பு நரம்புகள் அப்படியே எடுத்துகிட்டு போய் மூளைக்கு சொல்லுது. அந்த மூளை அதை டீகோட் பண்ணுது. அதுக்கு பின்னாடி இருக்கிற மனம், ஸ்பரிச உணர்வை உணரக்கூடிய மனம் உணர்கிறது, இல்லைங்களா? சரிதானே? இது சயின்டிஃபிக்காக ப்ரூவ் பண்ணிக்கிட்டு வரேன், எனக்கு அங்கேயும் சொன்னது இதெல்லாம். அப்போ டைரெக்டாக நம்ம இந்த உலகத்துல தான் இருக்கிறோம்னு பேர் தான், ஆனால் டைரெக்டாக இல்லை. We are living somewhere in our mind, we are living in the mental world. மனோலோகத்தில் இருக்கிறோம். மனோலோகத்தில் இருந்துக்கிட்டு அந்த மனோலோகத்தில் பஞ்சேந்திரியங்கள் இருக்கு பாருங்க, அகக்கரணம்னு சொல்லக்கூடியது, அதன் வழியாக இந்த உலகத்தை பார்க்குறோம். ஆஸ் லைக் வீடியோ கால் பார்க்குற மாதிரி தான் இப்போ நீங்கள் இந்த வீடியோ பார்க்குற மாதிரி தான். பட் அவங்க என்ன சொல்கிறாங்க, நாங்கள் அந்த மன உலகம், அந்த பஞ்சேந்திர இந்த ஸ்தூல உடம்பு இல்லை, அந்த டைரக்டாக இருக்கும் பாருங்க மனம், அதாலேயே பார்க்குறோம். ஸோ நயாகரா போய் நாங்கள் நேர்லேயே பார்க்குற மாதிரி அவங்க நம்ம இந்த உலகத்தில் உள்ள ஸ்பரிச உணர்வு, ஒரு காதலியை கட்டி பிடிக்கிற உணர்வு, காதலியை முத்தம் கொடுக்குற உணர்வு, குழந்தைய முத்தம் கொடுக்குற உணர்வு, நாக்கில் ஈ ஸ்வீட்டை திங்கிற உணர்வு, கண்ணால் இயற்கை காட்சியில் பார்க்குற உணர்வு, இனிய சங்கீதத்தை கேட்கின்ற உணர்வு, நல்ல வாசனையை நுகர்கின்ற உணர்வு, இவை எல்லாமே indirect experience. But actual experience பண்ணுறவன் யார்? மனம். அவங்க இந்த ஸ்தூல உடம்பு இல்லாமல் அந்த மனோலகி தான் ஒரு உடம்பு இருக்கு பாருங்க, அந்த உடம்பை வச்சுக்கிட்டு டைரக்டாக பார்க்குறோம் அந்த லோகத்தை. அங்கே இன்னொருத்தர் நாங்கள் டைரக்டாக பார்ப்போம். அப்போ எங்களுக்கு அது ஒரிஜினல் ஆளாகவே தெரியும். அவங்கள தொடும்போது ஒரிஜினல் உணர்வாகவே தான் இருக்கும். அந்த உணர்வு எப்படி இருக்கும்னா, நீங்கள் வீடியோ காலில் அல்லது சினிமாவில் நயாகரா பார்க்குற மாதிரி எப்படி இருக்கோ அது இங்கே நாங்கள் நயாகராவை நேர்லேயே பார்க்கும்போது எந்த அனுபவம் இருக்கும், எவ்வளோ ஒரு ஆனந்தம் இருக்கும், அதே ஆனந்தம் இங்கு இருக்கிறது. அதனால் உங்கள் உலகத்தில், இந்த ஸ்தூல உலகத்தில் கிடைக்கின்ற இன்பங்களை விட டைரக்டான எக்ஸ்பீரியன்ஸ் அங்கே அங்கே அனுபவங்கள் தரும் சுகங்கள் அதிகம், பன்மடங்கு அதிகம். அதனால அது போகலோகம் சொர்க்கலோகம் சொல்கிறோம். அங்கும் இதே போல எல்லாம் உண்டு. luminous body இல்லை, அவர்கள் ஒரிஜினல் பாடி. நம்ம எப்படி புராணங்களில் பார்க்குறோம், அப்சரஸ் ஊர்வலி ஊர்வசி சிவனை பார்க்குறோம், அதுபோல் அங்கே ஒரு பீயிங்ஸ் இருக்காங்க, தேவர்கள்னு. அவங்க தேவர்கள், தேவர்களுடைய பாடி, அவங்க செலஸ்டியல் பாடின்னு சொல்கிறோம். அந்த பாடியில் அவங்க இருக்கிறாங்க. அந்த பாடி எக்ஸ்பீரியன்ஸ் அவங்கள பொறுத்தவரை இந்த எக்ஸ்பீரியன்ஸோட டைரக்ட் எக்ஸ்பீரியன்ஸ் அது இன்னும் அதிகபட்ச சுகத்தை தரக்கூடியது, அதிகபட்ச போகத்தை தரக்கூடியது, அதிகபட்ச இன்பத்தை தரக்கூடியது, அதிகபட்ச மகிழ்ச்சி தரக்கூடியது என்பதனாலே நீங்கள் இறந்த பிறகும் உங்களுக்கு நல்ல வாழ்க்கை, நல்ல சுகம் வேண்டும் என்று சொன்னால் இங்கே நீங்கள் ஒழுங்காக இருக்க வேண்டும். உங்கள் பஞ்சேந்திரியங்களை வைத்துக்கொண்டு ஒழுங்காக மூணு டீயும் கடைப்பிடிக்கணும். சின்சியாரிட்டி, மொராலிட்டி, பங்க்சுவாலிட்டி. இது மூணையும் கடைப்பிடிச்சிங்கன்னா அங்கே எல்லாம் இதை விட பெரிய பெரிய டீ எல்லாம் கிடைக்கும். புரியுதுங்களா? அதை தெரிஞ்சுக்கிட்டு எல்லாரும் நல்லா ஒழுங்காக இருக்கணும். அப்படின்போது ஒரு சின்ன ஒரு டிப்ஸு. நேற்று ஒரு ஃபங்க்ஷனுக்கு போயிருந்தேன். முதலாம் ஆண்டு திவசம், திதி, சிரார்த்தம். அதுக்கு ஒரு ஐயரை கூப்பிட்டுருந்தாங்க. சின்சியாரிட்டிக்காக சொல்ல வரேன். ஐயர் பங்க்சுவாலிட்டியை கீப்பப் பண்ணி பங்க்சுவலாக வந்துட்டார். But he never followed the sincerity. ஒரு மந்திரத்தை உச்சரிக்கிற பிராமின் என்ன செய்யணும் சொல்லுங்க? அந்த மந்திரங்கிறது என்ன, அதோட எஃபெக்ட் என்ன, அதனுடைய இம்பேக்ட் அண்ட் அதனுடைய சிக்னிஃபிகண்ட் என்ன, அதனுடைய ஸ்பெஷாலிட்டி என்ன? Sound effect. The sound makes such a kind of divine vibration which will attract our dead persons, our ancestors. அதை இழுக்கும். அதில் ஒவ்வொரு மந்திரத்துக்கும் அந்த வைப்ரேஷன் இருக்குது. அதனால சான்ஸ்கிரிட்டில் அந்த சவுண்டுக்கு தான் முக்கியத்துவம். சான்ஸ்கிரிட்னா பெரிய இந்த மொழியாதுன்னு சான்ஸ்கிரிட்டில் கடவுள் கூட்டம் வரும்னு அதில் சவுண்ட் எஃபெக்ட் ஜாஸ்தியாக இருக்குது. மற்ற மொழிகளில் கம்மியாக இருக்குது. தமிழில் இதுக்குன்னு ஸ்பெஷலைஸ் பண்ணி தேவாரம், திருப்பாவை, திருவெம்பாவை, மாணிக்கவாசகர்படி திருவாசகம், இதிலெல்லாம் அந்த சவுண்ட் எஃபெக்ட்ஸோட உணர்ச்சியும் வச்சுருக்கிறாங்க, ஃபீலிங்ஸ், பக்தி. அதனால் அதுலேயும் வரும். இது ஒரு மெத்தடு, இது ஒரு மெத்தட், அவ்வளோதான். ஒன்றுக்கு ஒன்று இது தாழ்ந்தது அது ம உயர்ந்ததுன்னு அல்ல. அப்போ யாருக்கு எது பிடிக்குதோ, யாருக்கு எது ஈஸியாக இருக்கோ யூஸ் பண்ணிக்கோங்க. சான்ஸ்கிரிட் மந்திரம் இப்போ அதர்வண ம மந்திரமெல்லாம் சான்ஸ்கிரிட்டில் தான் இருக்குது. அதர்வணம் அப்படின்னா பிளாக் மேஜிக்னு சொல்கிறோம் இல்லையா, இந்த துஷ்ட தேவதைகள், குட்டி தேவதைகள், காளி, இது மாதிரி உள்ள தேவதைகள், நம்பூதிரிகள்லாம் செய்கிறாங்க பாருங்க. செய்யணும் எடுக்கிறது, செய்யணும் வைக்கிறது, இது போன்ற மந்திரங்கள்லாம் சான்ஸ்கிரிட்டில் தான் இருக்குது. தமிழில் இல்லை. தமிழில் அவங்க எடுத்துக்கல, இதெல்லாம் வேண்டான்ட்டாங்க. அதுக்கு அந்த பக்கமே போகல தமிழ் ஆச்சாரியர்கள், ச சமயக்குறவர்களும் அதுக்கு பக்கமே போகல. அந்த சவுண்ட் எஃபெக்ட்ஸ் எப்படி இருக்கணும்னா, அதை உச்சரிக்கும் பொழுது வாயில் எந்த ஒரு சின்ன உணவு துணுக்கு கூட இருக்கக்கூடாது. உச்சரிக்கும் போது நல்லா வாயை கொப்பிச்சுட்டு பல்ல ப்ரஷ் பண்ணி விளக்கிட்டு, அந்த காலத்தில் ப்ரஷ் அந்த காலத்தில் சுத்தமாக வாயை நல்லா கொப்பளிச்சுட்டு நல்லா இது பண்ணிவிட்டு முதல்ல ஃப்ரீ ட்ரையல் மாதிரி ஏதாச்சும் ஒரு பாட்டு பக்தி பாடலை பாடிட்டு இந்த குரல் செட் ஆனோடனே அதுக்கப்புறம் மந்திரத்தை சொல்லும் பொழுது எந்த விதமான தங்கு தடை இல்லாமல் அந்த original vibration, original sound waves இருக்குல்ல, அந்த ரெசனன்ஸ், ஃபிசிக்ஸ் படித்த சவுண்டு படித்தவங்களுக்கு தெரியும் ரெசனன்ஸ், அந்த கரெக்ட் ரெசனன்ஸ் சொல்ல முடியும். அப்போ அந்த வைப்ரேஷன் உண்டாகும்.
அந்த ஐயர் என்ன பண்ணாருனாக்கும் வந்து உட்காந்துக்கிட்டு வத்தலையா போடுறாரு, ஷீவால போடுறாரு. இப்படி பேசுனா அது மந்திரம் எஃபெக்ட் ஆகும். வர்றவங்களும் வருவாங்களா? அப்போ காசு பிடிக்கிறது, அப்புறம் எழுந்துச்சு ஓடுறது. ஒரு சின்ன துணுக்கு கூட மந்திரம் சொல்லும்போது வந்துட்டு அந்த மந்திரம் இப்போ ஒரு லட்சம் தடவை சொன்ன இந்த மந்திரத்தை ஜெபிச்சா இந்த தேவதை பிரசன்னமாவாள் அப்படின்னு அதர்வணத்தில் இருக்குது. கோடி தேவதை ஜெபிச்சான்னு. அப்போ அந்த தேவதை துஷ்ட தேவதைகள்லாம் இருக்குன்னா கொஞ்சம் வக்கர தேவதைகள், அதாவது உக்கிரமான தேவைகள். அவன் மந்திரம் சொல்லும் பொழுது ஏதாச்சும் கொஞ்சம் பல்லு இடுக்கில் ஏதாச்சும் ஒரு சின்ன பாக்கோ அல்லது ஒரு சின்ன வெங்காய துணுக்கோ இருந்து அப்படி அப்படி வந்துட்டு அந்த மந்திரத்தை பட்டுன்னு அடிக்கும். ஒழுங்கா சொல்லிட்டா கணக்கில் எடுத்துக்க மாட்டேன், மறுபடியும் புரோட்டா கணக்கு மாதிரி முதல்ல இருந்து வா, புரோட்டா சூரி மாதிரி தான் முதல்ல இருந்து என்ன போயிடும். அந்த மாதிரி உக்கிர தேவதைகளுக்கு பொட்டுன்னு அடிக்கும். அது மாதிரி இருக்கும் பொழுது ஒரு இடத்துல வந்து காசு வாங்கிட்டு செய்யும் பொழுது அந்த சின்சியாரிட்டி வேணாம், வெத்தலை பாக்கு போட்டு செய்யறது அந்த அதுக்கு சொல்ல சின்சியாரிட்டி. அது மாதிரி அந்தந்த தொழிலில் இப்போ வக்கீல் தொழில் நான் இருக்கேன்னா நான் சின்சியராக ரொம்ப very sincere and punctual and mo moral also, மொராலிட்டியும் keep up பண்ணுறேன். அதில் நான் ரொம்ப திருப்தியாக தன்னம்பிக்கையோடு சொல்கின்றேன். எனக்கு வருமானம் வருது வரல, ஒரு பத்து கேஸ் வராமல் நட்டமானாலும் எனக்கு கவலை இல்லை. என்ன என்னுடைய சின்சியாரிட்டி, பங்க்சுவாலிட்டி, அந்த மொராலிட்டி மூணு தொழிலில் கடைப்பிடிக்கிறேன். இப்போ வாழ்க்கையிலையும் கடைப்பிடிச்சிக்கிட்டு இருக்கிறேன், குடும்பத்துலேயும் கடைப்பிடிச்சிக்கிட்டு இருக்கிறேன். நல்லா இருக்கேன், சந்தோஷமாக இருக்கேன் நேயர்களே. அதனால் இது வந்து வயதானவருக்கு மட்டும் இல்லை வீடியோ இல்லை, இளைஞர்களே இருபது வயது வர்றதுக்கு முன்னாடி நம்ம பிள்ளைகளுக்கு பதினெட்டு வயசு டீனேஜ் முடிஞ்ச காயத்துடைய இதை போன்ற ஒரு வாழ்க்கை இறந்ததுக்கப்புறம் இருக்கிறது. அங்கு இதை விட சுகங்கள் கிடைக்கும், இங்கே கிடைக்காத சுகங்கள்லாம் அங்கே கிடைக்கும், வேண்டிக்கிட்டா கிடைக்கும். இங்கே வந்து எந்த சுகமும் அனுபவிக்கல, அவன் அங்கே ஓ இப்படியே ராஜபோகத்தில் இருக்கலாம். அது உண்டு நிச்சயம், அதுக்கு நான் கேரண்டி. நான் எனக்கு தெரியும், நேரடியாக சொல்லப்பட்டது. கிரந்தங்களே புஸ்தகங்களே வேதத்திலே புராணத்திலே படித்து புரா அதை நான் வச்சுக்கிட்டு நான் பேசலை, நேரடியாக எனக்கு பேசி உணர்த்தி அனுபவ ரீதியாக காட்டப்பட்டது. நான் தொட்டு பார்த்தவன் செலஸ்டியல் பாடிஸை. செலஸ்டியல் பாடிஸு கா அவங்க வந்து எனக்கு பொங்கல் ஹாப்பி பொங்கல் சொல்லி அதை காதால் கேட்டவன், கலரில் நான் ஃபோட்டோ எடுத்தவன். இன்னைக்கு தான் இந்த வீடியோவில் சொல்கிறேன். அதெல்லாம் என்ன அவங்க அனுபவத்தை வீடியோ போட்டிங்கன்னா எனக்கு அந்த வீடியோலாம் போட்டு அந்த ஆதாரத்தோடு உள்ளே வச்சேன்னு வச்சுங்க, அப்படிங்கிறதுக்குள்ள எனக்கு ஆயிரம் வியூவர்ஸ் வருவாங்க. நான் விரும்பலைங்க. ஏன்னா அது அதுக்கு ஒரு நேரம் வரணும், நேரம் வரும்போது சொல்லணும். இப்போ வந்து அதெல்லாம் பின்னாடி என்னுடைய வீடியோ தொடர்ந்து பார்க்கும்பொழுது எப்போ எனக்கு அனுமதி கிடைக்குதோ அப்போ தான் நான் சொல்லுவேன். அதெல்லாம் வெளியிடுறது.
எனக்கு இந்த மாதிரி ஒரு தொடர்புகள் இருக்கிறது என்று மட்டும் நீங்கள் புரிந்து கொள்ளுங்கள். அவன் அதில் சார்பான என்னுடைய அனுபவங்களை, ஆதாரத்தோடு கூடிய அனுபவங்களை வெளியிடக்கூடிய நேரம் இன்னும் கனியவில்லை என்பதாலே அதற்காக காத்திருங்கள். அப்படி கிடைக்குன்னு வேண்டிக்கிட்டா அங்கேருந்து உத்தரவு கிடைச்சா நான் சொல்லுவேன். நன்றி நேயர்களே. அதனால் உங்கள் குழந்தைகளையோ அல்லது இளைஞர்களாக இருந்தால் நீங்களோ இந்த லோகத்தில் மூணு டீயோட வாழுங்க. திருப்பி சொல்கிறேன், சின்சியாரிட்டி, பங்க்சுவாலிட்டி, மொராலிட்டி, இந்த மூணு டீயோட வாழுங்க. இப்போ நான் வந்து தலைப்பு வந்து சின்சி சின்சியாரிட்டி, மொராலிட்டி, பங்க்சுவாலிட்டி வாழ்க்கையில் முக்கியம் தேவைன்னு பார்த்தா பார்ப்பீங்க, பா பாப்பி பார்ப்பீங்களா? ம் பேச வந்துட்டார் இவர், ஊருக்கு தான் உபதேசம் அப்படிம்பாங்க. என் உறவினர்களை இவன் எப்படி வாழ்ந்தான் எனக்கு தெரியாதா, இவன் பேச வந்துட்டான் அப்படிம்பாங்க. இவன் வயசில் எப்படி இருந்தான் இருந்தேன், விஸ்வாமித்திரர் எப்படி இருந்தார், வால்மீகி எப்படி இருந்தார், கொள்ளையடிச்சு கொள்ளைக்காரனாக இருந்தார், அதுக்கப்புறம் மாறலையா, அருணகிரிநாதர் எப்படி இருந்தார், பழசை பேசிட்டு இருக்கோம். அது மாதிரி அதுக்காக சொல்ல வரல. இப்போ நான் நல்லா இருக்கேன், மூணு டீயோட தான் இருக்கேன். அதனால தான் டீ ஷர்ட்டோடய உங்கள்கிட்ட பேசிகிட்டு இருக்கேன். என்ன, அதனால் இப்பொழுதுண்டே அந்த மூணு டீக்கு பழகிக்குங்க. அட்லீஸ்ட் மொராலிட்டி இளைஞர்கள்ட்ட இல்லைனாலும் கொஞ்சம் குறைச்சிக்கங்க. சின்சியாரிட்டி உங்கள் தொழிலில் காட்டுங்க. பங்க்சுவாலிட்டி உங்களுடைய இன்ட்ராக்ஷன்ஸ், கம்யூனிகேஷன்ஸ் இதில் ஃபாலோ பண்ணுங்கள். வாழ்க்கையில் உயர வருவீங்க. வாழ்த்துக்கள் நண்பர்களே, வணக்கம்.